வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க, விளம்பரப்படுத்த சேனலை தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே பண்ணித்தரேங்க. இடம், வீடு, காடு எல்லாமே. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வீடு லட்சுமி கார்டன் பஸ் ஸ்டாப்பு கிட்டேயே இருக்குதுங்க. ஸோ பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூறு மீட்டரில் ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இதோட சைட்டோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. இதில் முன்னாடி ஒரு சின்ன போர்ட்டிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தனியாக பாத்ரூம், லெட்டின் தனியாக பாத்ரூம். ஸோ ரெண்டுமே ரெண்டு தனியாக கட்டியிருக்கிறாங்க. நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி சைடில் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டெப்ஸுக்கிட்ட ரொம்ப பெரிய கேப் நல்லா இருக்குதுங்க. இடம் ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. ஸோ ஹால் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. இதே மாதிரி இது வந்துங்க டைனிங் ரூம். ஸோ எட்டுக்கு எட்டு. இது பத்துக்கு பதினொன்று கிச்சன். ஸோ கிச்சன்லேயும் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூமு. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. ஸோ விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பெரிய பாத்ரூமே கொடுத்துட்டாரு. ஸோ ரொம்ப பெரிய பாத்ரூம் நல்லா இருக்குதுங்க. அதனால் யாருக்காவது வீடு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாரு. லட்சுமி கார்டன் பஸ் ஸ்டாப் கிட்டேயே பாருங்கள். கிழக்கு பார்த்த சைட்டு முப்பதுக்கு நாற்பது. நன்றி, வணக்கம்.